Hi friends, welcome to kurinji.com. குழந்தைங்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஸ்நாக்ஸுக்கு வடை, பஜ்ஜி, போண்டான்னு இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதே சமயம் உடம்புக்கு முழுக்க முழுக்க ஆரோக்கியம் தரக்கூடிய நல்ல ஃப்ளஃபியாக டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் டிஃபன் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே சமயம் இது நம்ம ஒரு 2-3 நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். முழுக்க முழுக்க ஆரோக்கியமான கேழ்வரகு மாவும் கோதுமை மாவும் வச்சு இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். இதில் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவும் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இது வந்து தேங்காயை துருவி நல்லா வெறும் கடாயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது தான் நம்ம ஒரு 2-3 நாள் வரைக்கும் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலாக இருந்தாலும் நல்லா ஒரு வாட்டி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 2 சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு அதே மாதிரி 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். இது கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணால் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எள்ளு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் நிறைய சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்து வச்சுருங்க. ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு 2 கப்பு மாவுக்கு ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 1.25 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தண்ணி வச்சோம்னா தான் நமக்கு பிணையிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இப்போ இந்த வெல்லம் தண்ணியை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை பிணைஞ்சிக்குங்க. நல்ல வெல்லம் தண்ணி சூடாக இருந்தால் போதுங்க. நான் அப்போ தான் இந்த மாவும் நல்லா வெந்துட்டு நம்ம இதை எண்ணெயில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பி வரும் பாருங்கள். உப்பி வரும்போது தான் அந்த 2 லேயரும் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அதிரசம்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதிரசத்துக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸ் அது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, கேழ்வரகு மாவில் ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை இந்த பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி பதத்துக்கணும். ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம எடுத்திருக்க தண்ணி இதுக்கு சரியான அளவில் இருக்கும். இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் தாங்க இருக்கும். அதிலே இந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு 10லேருந்து 12 பீஸ் கிட்டே கிடைக்கும். நம்ம கொஞ்சம் பெருசாகவோ சின்னதாகவோ தட்டுறதை பொறுத்து நமக்கு இந்த 10லேருந்து 12 பீஸ் கிடைக்கும். இப்போ அதை தட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வாழல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பால் பாக்கெட் கவரில் கூட தட்டி போடலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா மெலிசாக தட்டிக்கிங்க.
ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தட்டைக்கு தட்டுற மாதிரி ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ்க்கு தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது போட்ட உடனே மேலே எழும்பி வரக்கூடாது. போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மேலே எழும்பி வந்ததுன்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி உப்பி வந்ததுன்னா நம்மளோட மாவும் கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். நம்மளோட ஸ்வீட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா உப்பி வரும்போது ரெண்டு லேயராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மெதுவாக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. இது சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் வேக வச்சு இது வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆகும். ஒரு ஒரு ஒன்று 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 தட்டி போடுறதுக்கு. நீங்கள் நல்லா அகலமான கடாயில் எண்ணெய் விடுறீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்தது போட்டுக்குங்க. நீங்கள் அதிகமாக மாவு எடுத்து செய்யும்போது நல்லா பெரிய கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன கடாயில் கம்மியாக எண்ணெய் விட்டதுனால ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுக்கிறேன். இப்போ அடுத்து ஒன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது எண்ணெயில் போட்ட உடனே நம்ம கரண்டி வச்சு கலராமல் ஒரு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், நல்லா அதுவாகவே மேலே எழும்பி வருது பாருங்கள். மேலே எழும்பி வரும்போது இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் எடுத்து அது மேலே விட்டாலே நல்லா புசுன்னு உப்பிடும். நல்லா பூரி மாதிரி இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா மாவையும் தட்டி எடுத்துட்டோம்னா சுவையான நம்மளோட கேழ்வரகு அதிரசம் கூட சொல்லலாம். இது நீங்கள் வந்து இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. அதில் தேங்காய் மட்டும் நல்லா வறுத்துட்டு தேங்காய் சேர்த்துக்குங்க. அப்போ தான் இது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அன்றைக்கே செய்கிறீங்க அப்படின்னா மிக்சியில் நல்லா வந்து அடிச்சுட்டு தேங்காய் சேர்த்து செய்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.